அந்த ஹார்ட்ஸ் எல்லாம் தாண்டி என்னன்னா இப்போ எனக்கு ஒரே டவுட் தான், உள்ள போனா எல்லாருமே பாதியே வராங்க. டயட் எல்லாம் இருக்கா, நான் சும்மா பிக் பாஸ் ஹவுஸ் உள்ள போயிட்டு வந்து இழைச்சிருவீங்கிற மாதிரி அப்படி இழைச்சிருவீங்க. என்னதான் நடக்கு, சாப்பாடு எல்லாம் கிடைக்குதா இல்லையா?
சாப்பாடு கிடைக்கும், அதுக்கு ஒரு பெரிய டாஸ்க்லாம் வச்சு எல்லாரும் ஒரு 10-15 கிலோ சாப்பாடுலாம் கிடைக்கும். ஆனா அதுக்கு ஒரு பெரிய டாஸ்க் வச்சு கிட்டத்தட்ட எல்லாரும் ஒரு 10-15 கிலோ இழைச்சிட்டு தான் வராங்க.
எல்லாருமே இழைச்சிட்டு தான் வராங்க. நல்ல ஒரு விஷயமா இருக்கு. ஆக்சுவலி அது சொல்லியே உள்ள அனுப்பிச்சிடலாம் போல இருக்கு, போயிட்டு வந்துருங்க கரெக்ட் ஆயிடும், ஃபிட் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி.
நிறைய பேர் அந்த நம்பிக்கையில தான் உள்ளே வந்தாங்க.
ஓகே, அண்ட் லாஸ்ட்லியா வந்து கண்டிப்பா மீட் பண்ணிருப்பீங்க. பிக் பாஸ் போறதுக்கு முன்னாடி ஏதாவது டிப்ஸ் எல்லாம் கொடுத்தாங்களா உங்களுக்கு?
இல்ல, ஐடியாவே இல்லை, அவருக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது.
Idea.
நாங்க படம் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறப்போ எனக்கும் ஐடியா இல்லை. அந்த முடிச்சுட்டு ஒரு பிரேக் இருந்தப்போ தான் லக்கிலி எனக்கு இந்த சான்ஸ் கிடைச்சது பிக் பாஸ்குள்ள போகிறது.
Okay, and the Bigg Boss house is connected you both on a different level. And லாஸ்லியாக்கு அது ஒரு பெரிய ஹிட், கண்டிப்பா இது உங்களுக்கு இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகும் அப்படின்னு நாங்க வந்து நம்புறோம்.
கண்டிப்பா.
And very very happy talking to you and all the very best for your career. Thank you.
Thank you, thank you so much.
And அடுத்ததாக the man whom we have been waiting to listen to him speak அப்படின்னு சொல்லலாம், இளவரசு சார் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
House keeping full and full வந்து.
So, every young team who wants to make it big, அவங்களுக்கு வந்து முக்கியமா வந்து ரெண்டு விஷயங்கள் தேவை. ஒண்ணு வந்து அந்த கைடன்ஸ், அண்ட் கண்டிப்பா வந்து அந்த இண்டஸ்ட்ரியில பெரியவங்க கிட்ட இருந்து ஒரு நல்ல ஒரு பிளெஸிங் கிடைச்சாலே ஒரு நல்ல துவக்கமா இருக்கும். அந்த மாதிரி எங்களுக்கு இன்னைக்கு வந்திருக்கிற பி வாசு சார் அவர்களே மேடை அழைக்கிறோம். Please join us on stage. Ready to blow your mind. பயங்கரமான ஒரு என்டர்டெயின்மெண்ட் உங்களுக்காக வந்து வந்துட்டே இருக்கு ஜனவரி 24ஆம் தேதி. அண்ட் முதலாவதாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ப்ராப்பர் பிளெஸிங்கோட கைடன்ஸோட இந்த படம் வந்து ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் சாரை பத்தி சொல்லவே வேண்டாம், அவ்வளவு படங்கள் and one of the most important production houses. அதெல்லாம் தாண்டி ரொம்ப நல்ல மனிதர். முதல்ல அவர் தான் இந்த ஹால்குள்ள வந்தாரு. அப்ப இருந்து எல்லார்கிட்டயும் அழகா சிரிச்சு பேசி என்னென்னலாம் கரெக்டா போகணும் எல்லாம் பேசி பார்த்து இதேதான் நின்றுட்டு இருந்தாரு, எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு. சோ அப்படி ஒரு நல்ல மனிதர் தேனாண்டாள் வில்லியம்ஸ் முரளி சார் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசாரு.
இன்னொரு வந்து co producer, joint producer, sorry co ப்ரொடியூசரோட joint producer, அவருடைய சப்போர்ட்டோட இதை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா பண்ணும்போது ஃபுல் சப்போர்ட் பண்ணாரு. அவர் எங்களை பிலீவ் பண்ணி வந்தார். இதை ஃபர்ஸ்ட் டைம் இது. அவர் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு ஃபிலிம்குள்ள வரும்போது இதோடைய பெருசு ஒரு ஸ்கேல் அவரை அதுக்கு நம்பி நம்மளை நம்பி வந்திருக்காரு. அதுக்கு வந்து ஹோல் டீமும் இதுவும் வந்து அவருக்கு ஒரு thanks சொல்றோம். வாசு சார் நேற்று இந்த மாதிரி டீம் சொல்லும்போது வாசு சார்கிட்ட கேட்டேன், நீங்க வந்து ஏன்னா இது எல்லாருமே புது யங் டீமா இருக்கு, ஒரு ப்ரெஸ் மீட்டா வைக்கும்போது இதா இருக்கும்போது சார் வந்து அடுத்த செகண்ட் எப்போ எந்த டைம் அது மட்டும் சொல்லுங்க நான் வந்துடுறேன்னு சொன்னாரு. அவரு அவங்க டீம்ல இருக்க ஆளுங்க அவ்வளோ சப்போர்ட் பண்றாரு வாசு சாரு. அவருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். நீங்க பத்திரிகை நண்பர்கள் இந்த மாதிரி ஒரு யங் பிளட் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள கொண்டு வந்திருக்கோம், நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுட்டு எல்லாருமே வருக வருகன்னு வரவேற்று நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
எனக்கே ஒரு மாதிரி சார் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நானும் ஏதோ வந்து கபிலன் சார் அப்படிதான் யோசிச்சிருப்பாங்க, ஏதோ அழகான பொண்ணு போல இருக்கு அப்படின்னு மிஸ்ஸா அப்படின்னு. அண்ட் இவரை பத்தி சொல்லணும்னா இவர் வந்து வந்தாருனாலே நமக்கு தெரியும், அதுல ஏதோ ஒண்ணு பயங்கரமான ஒரு யூனிக்னஸ், அந்த காமெடி வந்து மனசுல நிக்கிறதை தாண்டி அவர் மனசுல நல்லா நின்று போய் வேற மாதிரி பண்றாரு அப்படின்னு அந்த யூனிக்னஸ் தான் வந்து it has brought him to his level and we all love him and every film of him அவர் ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு வந்து கொடுத்துட்டே இருக்காரு. ஷாரா அவர்கள் வந்து கரெக்டா சொல்லிட்டாங்கல்ல சார்?
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த ப்ரொடியூசர்ஸ்க்கும் அருண் டைரக்டர், என்னை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டது, என்னோட பேசினது சண்முகம் சாரும் சுகுமார் அவங்களும் தான். ரொம்ப thanks அவங்களுக்கு. இளவரசி சார் மாதிரி ஒரு லெஜெண்டோட எல்லாம் ஒரு பேரா பண்றதுங்கிறது வந்து ஒரு லைஃப் டைம்ல ஒரு ஒரு பெரிய இதுவா நான் நினைக்கிறேன். மற்றபடி எல்லாருக்கும் ஹரிபாஸ்டர், லாஸ்லியா எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதை பெரிய கிராண்ட் சக்ஸஸ் ஆக்க போற ப்ரெஸ் பீப்புளுக்கு அட்வான்ஸாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
105 days அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நேற்று விட்டுருப்பாங்க, அப்படியே கண்டிப்பா காலையில எந்திரிச்சு ஓடி வந்திருப்பாருங்கிறது கன்ஃபார்மா வந்து தெரியுது. And of course is a heart throb Rayan அவர்களே ஒரு சில வார்த்தைகள் பேசணும்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கும் பிரஸ் நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று ராத்திரி தான் முடிஞ்சது. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து முரளி சார் அண்ட் நிதின் சாருக்கு ரொம்பவே நன்றி, என்னை நம்பி இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு. அண்ட் நான் எப்படி இந்த படத்துக்குள்ள வந்தேன்னா, அருண் சார் வந்து ஃபர்ஸ்ட் நான் நேரில் போய் மீட் பண்ணுறேன். மீட் பண்ணும்போது அவருக்கே பெருசாக நம்பிக்கை இல்லை, ஓகேவா வேண்டாமா, எடுக்கலாமா வேண்டாமான்ற ஒரு கன்ஃபியூஷனில் தான் இருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடியும் நான் எதுவும் பண்ணலை, என்னை ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு சான்ஸும் எனக்கு கிடைக்கல.
ஒரு வாய்ப்பை தேடி போயிட்டு இருக்கிறப்போ எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக வந்தது தான் இந்த ஹவுஸ் கீப்பிங் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டை நான் வந்ததும் என்ன நான் எப்படி மோல்ட் பண்ணிக்கிறது, ஏன்னா எல்லாம் டெய்லியுமே நான் கற்றுக்க வேண்டியதாக தான் இருந்துச்சு. இன்றைக்கும் நான் கற்றுட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அந்த கேரக்டருக்கு என்னென்னலாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமோ எல்லாத்தையும் பண்ணி என்னால் முடிஞ்ச ஒரு பெஸ்ட்டை நான் கொடுத்துருக்கேன். அண்ட் கூட நடித்தவங்க ஹரிபாஸ்கர் ப்ரோவாக இருக்கட்டும், அந்த செட்டு மாதிரியே இருக்காது, ரொம்ப கம்ஃபர்டபுளாக எல்லாருமே ஆல்மோஸ்ட் ஒரே ஏஜ் கேட்டகரின்றதால ஒரு காலேஜ் மாதிரி தான் இருந்துச்சு. லாஸ்லியா கூடயும் ஒர்க் பண்ணதில் வந்து உள்ள சும்மா பிக் பாஸ் பற்றி பேசிகிட்டு இருந்தோம், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்ட்டு. கடைசியில் பார்த்தா ரெண்டு பேருமே பிக் பாஸ்குள்ளே வந்து ஹவுஸ் கீப்பிங்காக ப்ரொமோஷன் பண்ணுவாங்கன்ட்டு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் வேற டைரக்ஷன் டீமுக்கு ரொம்ப நன்றி. ஹானஸ்ட் ப்ரோவாக இருக்கட்டும், அஜய் சாராக இருக்கட்டும், கையெல்லாம் நடுங்குது. அண்ட் வாசு சார் வந்து வந்திருக்காரு, உங்க முன்னாடி ஒரு பேசுறதுக்கே ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கு சார். அண்ட் இளவரசன் சார் கூட நான் நடித்தேன். தூரத்துல இருந்து பார்த்து கற்றுக்கிட்டே இருந்தேன். அவர் எப்படி இதை ஹேண்டில் பண்றாரு, அவரோட எக்ஸ்பீரியன்ஸை பார்த்து ஒரு சைட்ல இருந்து பார்த்து ஒரு லேர்னரா அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் ஓஷோ ப்ரோ சூப்பராக போட்டிருக்கீங்க ப்ரோ மியூசிக்கு. ரொம்ப இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு பீட்ல அடாப்ட் ஆயிருக்கு எல்லாமே. அண்ட் வேற என்ன சொல்றது தெரியல. எல்லாரும் ஒரு வாய்ப்புக்காக தான் காத்துட்டு இருப்பாங்க. எனக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதை நான் ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் எல்லா மக்களுக்கும் ரொம்ப நன்றி. இது வரைக்கும் ஆதரவு அளித்ததற்கும் இதற்கு மேல் இந்த படத்தை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே நன்றி. Thank you.
அந்த ஹார்ட்ஸ் எல்லாம் தாண்டி என்னன்னா இப்போ எனக்கு ஒரே டவுட் தான், உள்ள போனா எல்லாருமே பாதியே வராங்க. டயட் எல்லாம் இருக்கா, நான் சும்மா பிக் பாஸ் ஹவுஸ் உள்ள போயிட்டு வந்து இழைச்சிருவீங்கிற மாதிரி அப்படி இழைச்சிருவீங்க. என்னன்னா எனக்கு சாப்பாடு எல்லாம் கிடைக்கவே இல்லையா?
சாப்பாடு கிடைக்கும், அதுக்கு ஒரு பெரிய டாஸ்க்லாம் வச்சு எல்லாரும் ஒரு 10-15 கிலோ சாப்பாடுலாம் கிடைக்கும். ஆனா அதுக்கு ஒரு பெரிய டாஸ்க் வச்சு கிட்டத்தட்ட எல்லாரும் ஒரு 10-15 கிலோ இழைச்சிட்டு தான் வராங்க.
எல்லாருமே இழைச்சிட்டு தான் வராங்க. நல்ல ஒரு விஷயமா இருக்கு. ஆக்சுவலி அது சொல்லியே உள்ள அனுப்பிச்சிடலாம் போல இருக்கு, போயிட்டு வந்துருங்க கரெக்ட் ஆயிடும் ஃபிட் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி.
நிறைய பேர் அந்த நம்பிக்கையில தான் உள்ளே வந்தாங்க.
ஓகே, அண்ட் லாஸ்ட்ல வந்து கண்டிப்பா மீட் பண்ணிருப்பீங்க. பிக் பாஸ் போறதுக்கு ஏதாவது டிப்ஸ் எல்லாம் கொடுத்தாங்களா உங்களுக்கு?
இல்ல, ஐடியாவே இல்லை, எனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. நாங்க படம் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறப்போ எனக்கும் ஐடியா இல்லை. அந்த முடிச்சுட்டு ஒரு பிரேக் இருந்தப்பதான் லக்கிலி எனக்கு இந்த சான்ஸ் கிடைச்சது பிக் பாஸ்குள்ள போகிறது.
Okay, and the Bigg Boss house is connected you both on a different level. And லாஸ்லியாக்கு அது ஒரு பெரிய ஹிட், கண்டிப்பா இது உங்களுக்கு இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகும் அப்படின்னு நாங்க வந்து நம்புறோம்.
கண்டிப்பா.
And very very happy talking to you and all the very best for you. Thank you.
Thank you, thank you so much.
And அடுத்ததாக the man whom we have been waiting to listen to him speak அப்படின்னு சொல்லலாம், இளவரசு சார் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.